வணக்கம். இன்றைய பதிவு வெற்றி அடைய மனதில் வெறி வேண்டும். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் உங்க வாழ்க்கையில முன்னேறணும்னு உங்க மனசுல ஒரு வெறி ஏற்பட்டா உன்னால் முடியும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக்கை போடுங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த நபர் ரொம்ப ஒல்லியாவும் சித்தம்மை போட்டதால முகம் பார்க்க படு சுமாராக இருந்ததாலும் இவருக்கு சினிமால நடிக்க வாய்ப்பே கிடைக்கல. சினிமா துறையில வர பெரும்பாடுபட்டாரு. இவர்தான் காமெடி கிங் நடிகர் நாகேஷ். அவர் மனதில் வெறியை கை கொண்டார். சினிமா துறை வர முன்னால இவர் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர். தன்னோட முதல் இருபது வருட சினிமா வாழ்க்கையில நிறைய சிரமங்களை சந்திச்சாரு. இருந்தாலும் சினிமாவில் சாதிக்க வேண்டும் என்ற வெறியை கைவிடல. தன் ஐம்பது வருட சினிமா வாழ்க்கையில் ஆயிரத்திற்கும் மேலான படங்களை பலவிதமான கதாபாத்திரங்களில நடிச்சு தனக்குன்னு ஒரு இடத்தை மக்கள் மனசுல பிடிச்சாரு. இவர் சினிமா துறையில பல மாநில மற்ற தேசிய விருதுகளையும் பெற்றார். வெற்றியும் இவரது பிடிவாதத்திற்கு தலை வணங்கியது. இவரை மாதிரி நீங்களும் ஒரு வெறி கொண்ட பிடிவாதக்காரரா? ஒரு நபருக்கு ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தன் கம்பெனியை வித்ததால ஆயிரம் கோடி ரூபாய் கிடைச்சிது. அதுல வந்த காசை வெவ்வேறு பிசினஸ்ல முதலீடு செய்தாரு. தான் வெறும் ஒரு வாடகை வீட்டில் இருந்தாரு. இது மாதிரி இருப்பவரை இந்த உலகம் ஒரு பைத்தியக்காரன்னு தானே சொல்லும். ஏன்னா இதுவே ஒரு சாதாரண ஆளாக இருந்திருந்தா அந்த பணத்தால வீடு, காரு, பங்களான்னு வாங்கி நிறைய செலவு செஞ்சிருப்பாரு. இந்த நபர் வேறு யாரும் இல்ல, இலான் மஸ்க் தான் அவர். இன்னைக்கு இவர் பல பெரிய கம்பெனியின் உரிமையாளராக இருக்காரு. இவரோட சொத்தின் மதிப்பு இன்றைக்கு ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல. இவரோட இந்த வெற்றிக்கு காரணம் அவர் முன்னேறணுங்கிற வெறியும் பிடிவாத குணமும் தான். கூட்டத்தோடு கூட்டமா நாமும் போறது ரொம்ப சுலபமானது. அப்படியே போகாம தனியா சாதிக்க நமக்குள்ள ஒரு வெறி வேணும். அந்த மாதிரி வெறி உங்களுக்குள்ள இருக்கா? இவர் கிரிக்கெட் விளையாட்டில் சிறப்படைய வேண்டும் என்ற வெறியை மனதில் வைத்தவர். இது இரண்டாயிரத்தி ஆறில் நடந்த ஒரு சம்பவம். இவர் ரஞ்சித் ட்ரோஃபி போட்டியில் விளையாடிக் கொண்டிருந்தார். முதல் நாள் நாற்பது ரன்கள் எடுத்து அவுட் ஆகாமல் இருந்தார். அன்று மாலையில் அவரோட வீட்டிலிருந்து தன் தந்தை காலமாயிட்டார்னு தகவல் வந்தது. அவரோட டீம் மேனேஜர் அவருக்கு பதிலா மறுநாள் விளையாட வேறொரு ஆட்டக்காரரையும் தேர்வு செஞ்சிட்டாரு. ஆனால் மறுநாள் காலையிலோ தன் தந்தையை இறுதியாக ஒரு வாட்டி பார்க்கறதுக்கு பதிலா இந்த விளையாட்டு வீரர் மனதில் வெறி கொண்டு மைதானத்தில் இறங்கி தனக்கு நேர்ந்த இந்த மிகப்பெரிய இழப்பிலும் நூறு ரன்களுக்கு மேல் அடித்து குவித்தார். அது மட்டும் இல்லைங்க, தன் அணியை போட்டியில் வெற்றி அடைய வைத்த பிறகுதான் அவர் தன் தந்தையின் இறுதிச் சடங்கிற்கே சென்றார். அவர்தான் கிரிக்கெட்டில் இதுவரை இருக்கும் எல்லா சாதனைகளையும் அடித்து நொறுக்கிக் கொண்டிருக்கும் விராட் கோலி. இவரை ஒரு வெறி கொண்ட பிடிவாதக்காரர்னு சொல்றதை தவிர வேறு என்ன சொல்ல முடியும்? கோடியில ஒருவருக்கு தான் இது போல மனதிடமும் மனவெறியும் இருக்கும். தினமும் பதினைந்து முதல் இருபது மணி நேரம் வரை வேலை செய்யும் ஆற்றல் மட்டும் இருந்தால் போதாதுங்க. மனசுல நிறைய நெருப்பும் சாதிக்கணும்னு வெறியும் உங்களுக்குள்ள இருக்குதா? இது மாதிரி மனசுல வெறி கொண்டவரை தான் நம்ம அடுத்து பார்க்க போறோம். அவர்தான் வடநாட்டில் வாழ்ந்த தசரத் மஞ்சி என்பவர். இவர் ஒரு பரம ஏழை. இவரோட கதையை கேட்கறதுக்கு ரொம்ப சோகமானதாகவும் அதே சமயத்துல ஒரு தனியாள் நினைச்சா சமூகத்துல என்ன வேணா சாதிக்கலாம்ங்கிற மனதிடத்தையும் நாம கத்துக்க முடியும். இவரோட மனைவியின் உடல்நிலை மோசமாக இருந்தபோது இவர் கிராமத்திலிருந்து மருத்துவமனைக்கு போகிற பாதையில ஒரு பெரிய மலை இருந்தது. அந்த மலையை சுத்தி போகும்போது போற வழியிலேயே அவங்க மனைவி காலமாயிட்டாங்க. இவர் மனதில் மிகுந்த கோபமும் ஆதங்கமும் ஏற்பட்டது. இந்த கோபத்தை ஒரு வெறியாக மாத்திக்கிட்டாரு. தன் மனைவிக்கு ஏற்பட்ட நிலை வேறு யாருக்கும் வந்துடக்கூடாதுன்னு இவர் தன் கையில வெறும் சுத்தி கோடாலி கொண்டு ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல இருபத்தி இரண்டு வருடங்கள் அந்த மலையை குடைந்து ஒரு சாலையை உருவாக்கினார். இருபத்தஞ்சு கிலோமீட்டர் கொண்ட மலையை உடைத்து சென்றார்னு சொல்றத கேட்கிற போதே நமக்குள்ளேயும் ஒரு வெறி உருவாகிடும். நாம சோகமா இருக்கும்போது வாழ்க்கையில ஏற்படுற பெரிய அடியால நாம சாயும் போது எல்லாத்தையும் விட்டுடலாம்னு தான் ஒரு சாதாரண மனுஷன் நினைப்பான். மனைவியின் மரணத்தால தன் இதயம் உடைந்த போதிலும் அந்த வருத்தத்தை ஒரு ஊக்கம் தரும் கருவியாக மாத்தி தான் நினைத்ததை சாதித்த இவரோட வெறி கொண்ட உள்ளம் உங்களுக்கும் இருக்குதா? நீங்க ஆசையா வெளியூர் போக திட்டம் போடுற அதே சமயத்துல மற்றொருவர் ஒரு மிகப்பெரிய கம்பெனியை வைத்து சாம்ராஜ்யத்தை உருவாக்க திட்டம் போட்டு கொண்டிருக்கிறார். ஒரு சாதாரண நபர் வேலை தேடி கொண்டிருக்கும் போது சாதிக்க வேண்டும் என்ற வெறியையும் பிடிவாதத்தையும் கொண்ட மற்றொருவர் மற்றவங்களுக்கு எப்படி நான் வேலை கொடுக்கலாம் என்பதை யோசித்துக் கொண்டிருப்பார். இவங்களை போன்றவங்க தான் எதிர்காலத்துல டாட்டாவா, பிர்லாவா, அம்பானியா ஆகறாங்க. இவங்க தான் எடுக்கும் செயல்ல வெற்றியடைய எப்போதுமே ஒரு மன வெறியில இருப்பாங்க. இவங்க இது போதும்னு எப்பவுமே நினைக்க மாட்டாங்க. எப்படி இன்னும் மேல மேல வளர்ச்சி அடையலாம்னு தான் நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களோட இந்த பிடிவாதம் தான் இவங்களை சோர்வு அடைய விடாம தொடர்ந்து வெற்றியின் பாதையில நடக்க ஊக்கம் தந்துகிட்டே இருக்கும். மனசுல வெறி இருக்கும் ஒரு நபர் எப்போதுமே சும்மா இருக்க மாட்டார். அவர் செய்யற வேலையில ஆயிரம் தடவை தோல்வி அடைந்தாலும் முயற்சியில தீவிரம் குறையாம அவரோட வெறியும் பிடிவாதமும் திரும்பவும் அந்த வேலையை வேறு விதமாக செய்ய தூண்டும். வெற்றியே தன் காலில் விழுந்து கும்பிடும் வரை தான் எடுத்த காரியத்தை நிறுத்த மாட்டார். இந்த பிடிவாதமும் வெறியும் கொண்ட நபர்தான் வரலாற்றை உருவாக்குவாங்க.
உங்களால நம்ப முடியலன்னா வரலாற்று பக்கங்களை கொஞ்சம் திருப்பி பாருங்க. இது போல ஆயிரம் தடவைக்கு மேல் தோல்வியடைந்து வெற்றி வாகை சூடி உலகுக்கே வெளிச்சம் தந்தவர் தான் லைட் பல்ப் கண்டுபிடித்த தாமஸ் ஆல்வா எடிசன். இவரோட விடாமுயற்சி தன்மையும் பிடிவாதமும் உங்ககிட்ட இருக்கா? அறுபத்தி ஐந்து வயதுடைய ஒரு முதியவர் ஆயிரம் தடவைக்கு மேல் தோல்வி அடைந்த பின்னும் இறுதியில் எடுத்த காரியத்தில் வெற்றி கண்டார். அவர்தான் கே எஃப் சி ஹோட்டல் நிறுவனத்தின் கர்னல் சாண்டர்ஸ். வெள்ளைக்காரன் நம்ம நாட்டுல இருந்தபோது அவங்க சாப்பிடுற உணவகத்துல வரக்கூடாதுன்னு துரத்தி அடிக்கப்பட்டவர் தான் தனக்கு ஏற்பட்ட அவமானத்தை ஒரு கருவியாக கொண்டு மும்பையில் தாஜ் எனப்படும் மிகப்பெரிய ஹோட்டலை கட்டியமைத்தார். நண்பர்களே, இந்த மனவெறியும் பிடிவாதமும் தான் ஒரு சாதாரண மனுஷனை அசாதாரணமாக்கிடும். இந்த அசாதாரணமானவங்க ஒரு பெரிய காரியத்தை செய்துவிடும் போது சாதாரண மக்கள் வாய்ப்பிழந்து பார்ப்பாங்க. அதனால உங்களுக்கு என்ன செய்யணும்னு மனசுல பிடிக்குதோ அந்த வேலையை ஒரு வெறியோடு எடுத்து செய்யுங்க. இரவு பகல்னு நேரம் பார்க்காம கடுமையா சாமர்த்தியமா வேலையை செய்யுங்க. இந்த பிடிவாதமும் வெறியும் உங்களுக்கு இருக்காத வர நீங்களும் ஒரு சாதாரண ஆளாகத்தான் இருப்பீங்க. நீங்க ஒரு சாதாரண வாழ்க்கையை மட்டுமே வாழணும்னு நினைச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில வளர்ச்சி அடைய மாட்டீங்க. மனதில் வெறியை கொண்டு வாழ்க்கையில் வெற்றி அடையுங்கள். நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உன்னால் முடியும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் குடும்பத்தாரிடமும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறக்காம லைக்கையும் போட்டுருங்க. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான பதிவுல விரைவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ஹாப்பியா இருங்க.